Power packed breakfast அப்படின்னா இந்த ராகி ரொட்டி தான். ராகி மாதிரி ஒரு பெஸ்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே கிடையாது. அந்த ராகியில் ப்ரோட்டீன், கால்சியம், ஃபைபர் இது எல்லாமே இன்க்ளூட் பண்ணி ஒரு நல்ல ரிச்சான பிரேக்ஃபாஸ்ட், எந்த சைட் டிஷ்ஷுமே இல்லாமல் டேஸ்டியாக இருக்கக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட்டாக நான் இப்போ சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிஷ் செய்கிறதுக்கு உங்களுக்கு ராகி மாவு, கடலை மாவு, வெள்ளை எள்ளு, கேரட், ஒரு உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, உங்களுக்கு தேவையான அளவு மிளகாய், பச்சை மிளகாய் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். கூட சால்ட் அண்ட் சில்லி பவுடர் எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கை வந்து நல்லா துருவி எடுத்து அதில் இருக்கிற ஸ்டார்ச் கண்டென்ட் ரிமூவ் பண்ணுறதுக்காக நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா புழிஞ்சு எடுத்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணோம்னா அந்த ஸ்டார்ச் எல்லாம் ரிமூவ் ஆகிடும். அப்போ நம்மளுக்கு அந்த பொட்டேட்டோ ஒரு கிளியர் வாட்டரில் உங்களுக்கு நல்லா க்ளீனாக தெரியும். இந்த ஸ்டேஜில் அந்த உருளைக்கிழங்கை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா துருவலாக வரும். அவ்வளோதாங்க. இது எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ரொட்டி சுட ஆரம்பிச்சிடலாம். ஸோ ராகி மாவு நல்லா கெட்டியாக கலந்து வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், நம்ம இப்போ எடுத்த பொட்டேட்டோ, அப்புறம் கேரட், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்துக்கோங்க. இது கூட உங்களுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்கு ஏற்ப. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு கடலை மாவும் வெள்ளை எள்ளும் ஆட் பண்ணணும். கடலை மாவும் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். கடலை மாவு ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஆட் பண்ண வெஜிடபிள்ஸ் ஃபைபர் அண்ட் கால்சியம்காக ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளை எள்ளு இல்லாட்டி ஆட் பண்ணாமல் விட்டாலும் நல்லாயிருக்கும். இது எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கெட்டி பதத்தில் இருக்கணும். தோசை மாவு மாதிரி ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு கரெக்டான பதத்தில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கையில் தான் வந்து தோசைக்கல்லை தட்டி போடணும். ஸோ அந்த பதத்துக்கு இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ராகி ரொட்டிக்கு தேவையான மாவு ரெடி ஆயாச்சு. இந்த ரொட்டி செய்கிறது கையில் நம்ம தட்டி போட்டோன்னா கொஞ்சம் நல்லா வேகிறதுக்கு சுலபமாக இருக்கும். கரண்டி யூஸ் பண்ணோன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கல் சூடானதுக்கப்புறமா அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கையில் மாவு எடுத்து வட்டமாக தட்டிக்கோங்க. நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வேகும். சிம்மில் வச்சு வேக வச்சாதான் இது நல்லா வேகும். ஏன்னா கொஞ்சம் மொந்தமாக இருக்கிறங்காட்டி சிம்மில் வச்சுக்கோங்க. கடலெண்ணெய் ஊற்றிட்டு இதை மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக வெந்துடும். நான் வந்து இந்த ரொட்டி செய்கிறதுக்கு தோசைக்கல், சப்பாத்திக்கல் ரெண்டு கல்லுமே பயன்படுத்துவேன். ஏன்னா இது ஒட்டாது, ஒட்டி வராது, ஈஸியாக திருப்பிக்கலாம் உங்களுக்கு.
நீங்கள் அதே மாதிரி பெரிய வட்டமாக போடணும்னு அவசியம் கிடையாது. சின்ன சின்ன ரொட்டிகளாக போட்டிங்கனாலும் வேகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், சுடுறதும் ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்படி சின்ன சின்ன ரொட்டியாக போடும்போது இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கங்காட்டி குழந்தைங்க வந்து அப்படியே ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்ருவாங்க. இது எழிலுக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குட்டீஸ்க்கு மறக்காமல் செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷாக இருக்கும், ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த டிஷ்க்கு சைட் டிஷ் கண்டிப்பாக வேணுங்கிற அவசியம் இல்லை. பட் தக்காளி பஜ்ஜியோ இல்லை தேங்காய் சட்னியோ எது செஞ்சாலும் இதுக்கு நல்லா மேட்ச் ஆகும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.